Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சத்தான arai keerai poriyal பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம அரைக்கீரையில் தான் பொரியல் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அரைக்கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கீரையை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கையில் மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்டில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கீரையை கட் பண்ணிவிட்டு நல்லா அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கழுவுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கீரையில் வந்து நல்லா மண் வந்து நிறையா இருக்கும். அதனால் இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மண் வந்து கடிக்காது. கீரையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போயே தண்ணி சேர்த்து கழுவ வேணாம். நம்ம பொரியல் பண்ணும்போது கழுவிக்கலாம். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கீரைக்கு வந்து எப்பவுமே எண்ணெய் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. எப்பவுமே கீரைக்கு வந்து கடுகு சேர்க்கக்கூடாது, அதனால் கடுகு சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் மிளகாயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் பூண்டு கூட தட்டி சேர்க்கறதா தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த டைம் நம்ம கீரையை வந்து கழுவி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதங்குற நேரத்தில் தான் கீரையை வந்து கழுவணும். இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். நல்லா இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்திங்கன்னா ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிங்கனாலே போதும், மண்ணெல்லாம் அடியில் தங்கிடும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கீரை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா உள்ளே அமுத்தி அமுத்தி விட்டு இந்த மாதிரி அலசிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கழுவிட்டு இப்போ கீரை எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு தடவையும் கீரை எடுக்கும் போது நல்லா இந்த அளவுக்கு அலசிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மண் வந்து அடியிலே தங்கிக்கும். இப்போ கீரையை சேர்த்துட்டு கீரையை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கிறனால வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மூடி போடாமல் கூட வேக வச்சுக்கோங்க. கீரை வந்து கலர் மாறாமல் இருக்கும். மூடி போட்டு வேக வச்சோம்னா கீரையோட கலர் மாறிடும். இப்போ இது அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். சிம்லேயே நல்லா வெந்து வரட்டும். இப்போ கீரை வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. கீரைக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரைக்கு வந்து நம்ம எந்த ஒரு தண்ணியுமே சேர்க்க வேண்டாம். கீரை வந்து வேகும் போது தண்ணி அதுலேருந்தே விட்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை அப்படியே கலந்து விட்டுட்டு விடுங்க. தண்ணியெலாம் நல்லா வற்றி வரட்டும். இப்போது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
இப்போது தேங்காய் திருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்பவே சத்தான ஒரு arai keerai poriyal ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal channel subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.